Powerful challengers Salem versus Annankulam. So இந்த ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு செகண்ட் டேவோட ஃபஸ்ட்டு மேட்சாக இருக்க போகுது. திருவண்ணாமலை வர்சஸ் சேலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்து போகிறாங்கன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது கோகுல், நான் ஸ்ட்ரைக்கில் சவுந்தர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரங்கா. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போது 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஏதாவது 2 பவுலர் 2 ஓவர் யூஸ் பண்ணிக்கலாம். Match start, let's begin. First one, first பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப், நிற்க வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருக்கான்னு சொல்லலாம். சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Soundar on strike. Second one full toss, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே சிக்ஸில் கொண்டு வந்திருக்காரு சவுந்தர். அவர் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னை சூப்பரான ஒரு 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்து ஃபீல்டரை தாண்டினா அது கண்டிப்பாக பவுண்டரியாக தான் இருக்கும். போயிடுச்சுங்க. போன பால் 6, இந்த பால் பவுண்டரின்னு குயிக்கராக 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு இங்கே சவுந்தர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டார். வித்தே கொடுக்காத பந்து அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக அடித்தார். சான்ஸ் பார் ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி ஐயோ சேஃபாக விழுந்துட்டார். அது பவுண்டரி போயிடுச்சு. சேஃபாக fielders. Next one full toss, தெளிவான மீட்டரில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கும். அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் யங் சார். சிங்கிள். ரெண்டா ஃபஸ்ட் பவர் பிளே ஓவர் 18 ரன் அடிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் செகண்ட் ஓவர் பட எங்கள் பரத் ஸ்லோயர் வேரியேஷன் பவுலரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி ஒரு ஃபீல்டர் வந்திருக்காரு. சிங்கிள். பவுலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் சால்வா மாதிரி கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். சூப்பராக அடிச்சிருக்காரு, தாண்டி போய் வந்திருக்குங்க. இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் ரன்னாக இங்கே சிக்ஸாக கொண்டு வந்திருக்காரு சுந்தர். கார்ட் சேஞ்ச் பண்ணி போகிறாரு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையிலே லேண்டாக இருக்கு. நல்லா டேக்கன். 6 அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட்டு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே பிரேம். ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஃபீல்டர் சரியான ஸ்டாப்புங்க. கரெக்டாக ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. பவுண்டரி, லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பால் டிவேட் ஆகிறதுக்கு ரெடியாக இருந்தால் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். பவுண்டரி போயிடுச்சு. 2 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் யாதவ். ஸ்லோயர் வேரியேஷன் அதிகமாக ஸ்லோயர் போடுறாங்க எங்கள் திருவண்ணாமலை பவுலர்ஸ். ஸோ அதன் காரணமாக தான் கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Gokul on strike. Next one சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிருச்சுங்க. 6 சூப்பரான 6 நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த ரிலீஜனில் தான் ஒரு பவுண்டரி போயிருந்துச்சு, இந்த முறையும் போயிடுச்சுங்க.
4.
ரெண்டு பாலுமே ஃபீல்டர்ஸ் ரெடியாக இருந்தால் ஸ்டாப் பண்ண சான்ஸாக இருந்திருக்கும். பவுண்டரி போயிருக்கு. போன பால் ஒரு வீடு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அப்படியே ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். ஒரு ரன் விட்டு கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிட்றாங்களா ஃபீல்டர்? கீப்பர் ரெண்டு பேரும் போனாங்க. கீப்பர் அலட்சியமாக பிடிச்சிருக்காரு. நல்லா டேக்கன். கரெக்டாக வீடு கேட்டு கேட்சை பிடிச்சிருக்காரு கீப்பர். பிரேமோட விக்கெட் இங்கே கான் ஆகுது. பாலோட next one Sridhar on strike. Slower variation again கேட்சுக்கான சான்ஸாக fielder தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்திருக்காரு. கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் விக்கெட் எடுத்து 3 ஓவருக்கு 43, 3 விக்கெட் இழந்திருக்காங்க. அது கடைசி 2 பாலில் 2 விக்கெட்டாக மாறி இருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பரத் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக வந்திருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். ஒன் ஓவர் மேட்ச் பண்ணா நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணால் எங்கள் அருள். பால் வந்த பக்கமாக தெளிவாக ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிச்சிருந்தாலும் ஓட்டுறாங்க. 2 ரன். மூணாவது ரனுக்கான சான்ஸாக நோ சொல்லிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் வெட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் போகுதுன்னா பவுண்டரிக்கான சான்ஸாக
சேகரித்து அனுப்புவதற்குள்
விரட்டி போய் எடுத்தாங்க. அதுக்குள்ளே இங்கே 2 ரன் விரட்டி எடுத்துட்டாங்க. 2 பேட்ஸ்மேன் சேர்ந்து 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ். நேருக்கு நேர் ஃபீல்டர் இருக்கார். அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அந்த ஃபீல்டர் ஆக்டிவாக இருக்கார் எப்பயுமே. சிங்கிள். பாலோட next one low full toss. Fielder கைக்கு தான் போகும். அதிகபட்ச சிங்கிளான்னு பார்த்தா எஸ் அகைன் ஒரு சிங்கிள். 4 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட ஆதம். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபிஃப்த் ஓவர் பட ஆதம். ஃபஸ்ட் பால் ஒரு வெடுப்பு இருக்குது. ஃபஸ்ட் ஒன் ரீ பால்
மிக சிறப்பாக
நாலாக தெரியிருக்காரு. லெக் கட்டர் பந்து டாட் பாலாக மாறி இருக்குது. பாலோட செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை ஸ்டம்பில் பட்டு வந்திருக்குங்க. ஸ்டம்புக்குள்ளே பூந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் பிரபா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கா கேட்சான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க. 6. சூப்பரான ஒரு 6. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு பிரபா. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக அடிச்சாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை. அதன் காரணமாக கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும்.
என்ற முறையில்
சூப்பரான பவுண்டரி. உள்ள வந்த 2 பாலில் 10 ரன் குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரபா. பாலோட ஃபிஃப்த் ஒன் தெரிச்சு போயிருக்கு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் நல்ல கேட்சுங்க. குயிக்கராக 10 ரன் கொண்டு வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் போட்ட பால்லையும் 5வது பால் விக்கெட் எடுத்திருந்தார். இந்த ஓவர்லையும் எடுத்திருக்காரு. போட பால் ஒரு வீடு, அது பைஸில் சிங்கிள் ஓட்டாங்க. பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, ஃபீல்டர் பாலுக்கு போக முடியுதான்னு பார்த்தா தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. போன ஓவர் அண்ட் இந்த ஓவரில் 5வது பால் 6வது பால் விக்கெட் எடுத்து 4 விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே 5 ஓவருக்கு 64 அடிச்சிருக்காங்க பவர்ஃபுல் பாய்ஸ் சேலம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட இங்கே சரவணன் லெஃப்ட் டு லெஃப்டி கம்ஃபர்டபுளாக அடிச்சிருக்காருங்க. ஹிட்டி தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு 6. ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து சூப்பராக அடிச்சிருக்காரு 6. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஆனால் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரனுக்கான ட்ரை பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேங்க. லைஃப் கிடச்சிருக்கு. 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிளையே போட்டிருக்காருங்க. சரியான பேசுங்க சரண் கையில் இருந்து. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. Fifth one three ball chance for கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அந்த விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேரில் பட்டு தான் வந்திருக்கு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை பேக் டு பேக் எடுத்திருக்காங்க இங்கே வண்ணாங்குளம். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி இன்சைட் ஜாய் வந்திருக்கு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் காலை போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியுமா, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து அப்படியே ஆக்கர் வித்தே கொடுக்காம நல்லா போட்டிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளான்னு பார்த்தா எரிஞ்சு படுத்திருக்காரு. கடைசி பால் அப்படிங்கும்போது கையில் வச்சுருந்துருக்கலாம். இது வரைக்கும் 2 இந்த எண்ணில் அடிக்கிற பட்சத்தில் மூணாவது ரன்னும் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 2 ரன் அன்வான்டாக போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்லா போட்டார் இந்த ஓவர் ஃபுல்லாகவே. தப்பு பண்ணிட்டாங்க கடைசி பாலில். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 80 ரன் அடிச்சிருக்காங்க Salem powerful boys. Vannankulam 81 target. So பார்க்கலாம், பெரிய டார்கெட்டாக தான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க டார்கெட்டாக. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். திருவண்ணாமலையில் நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது. நிறையா மேட்சஸ் வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ஃபஸ்ட் டைமாக திருவண்ணாமலை அந்த டீமை ஷூட் பண்ணுறோம். ஸோ கைண்ட்லி ரிக்யூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். போனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் இருக்க போகிறது கௌதம், நான் சைக்கிளில் விஜய். ஃபஸ்ட்டு பாலே தெரிஞ்சு போயிருக்கு. பிகைன் த ஸ்டம்பில் சூப்பரான ஸ்டாப்புங்க. What and effort, தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. சிங்கிள். ஃபஸ்ட்டு பாலே எஃபர்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் சேலம். அவரோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Vijay on strike, defence mind set. அது ஒரு மேட்ச் அப்படிங்கிறனால டைம் எடுத்துக்க நினைக்கிறாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் கௌதம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. இப்போ தான் ஃபீல்டரை எடுத்து மாற்றி வச்சாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது. நல்ல ஸ்டாப், விக்கெட்டுக்கான வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்பேர் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. இங்கே கௌதம் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே Gopi. Defence mind set quicker delivery, run ஓட மாட்டாங்க. Dot ball. Next one rich அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் சிங்கிளுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க ஒரு ரன். முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து திருவண்ணாமலை. செகண்ட் ஓவர் போட எங்கள் பிரேம். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த மேட்சுக்கான ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவருக்கான ஓவராக பிரேம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கம் சூப்பராக ஆடினாருங்க. பர்ஃபெக்டாக டைமிங் எடுத்தார். அதன் காரணமாக இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு. கடைசி வரைக்கும் பாலை பார்த்து தெளிவாக ஆடினாருங்க. பாலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு சொல்லும்போது தாண்டிடுச்சு, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி ஜோபி பேட்டில் இருந்து தெளிவாக ஆடி இருக்காரு. போன பால் ஒரு wide. Next one full toss ball, fielder கையில் போகுதான்னு பார்த்தா ஒரு ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி அருள் இருக்காரு, MP sports அருள். நல்ல stop, single. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக வரட்டி ஆட அகைன் ஒரு dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரேம். 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. Vannankulam, Tiruvannamalai district. Third over போட இங்கே சந்தோஷ். ஃபாஸ்ட் பாலே சூப்பராக எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் 6 போகுதான்னு பார்த்தா சூப்பராக போயிருக்கு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் எதிர்த்து மோதிருக்காரு. சான்ஸ் பார் ட்ராவல் ஆகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காருங்க. போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பாலில் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சந்தோஷ். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே தமிழ் சூப்பராக போட்டிருக்காருங்க. அதிவேகம், அதன் காரணமாக இங்கே டாட் பாலாக மாறி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரியாக மாறி இருக்குது. சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாலுக்கு வெயிட் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் 6 போகுதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க 6. இந்த ஓவரில் வர ரெண்டாவது 6 இந்த முறை தமிழ் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
Next one low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருந்தார். சிங்கிள். 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 46 ரன் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட பிரேம். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு வர்றாருன்னு பார்த்தா what and effort, water ஸ்டாப்புங்க. சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. தெளிவாக அடிச்சிருக்காரு த்ரோவையும். சரியான ஸ்டாப்புங்க. அவர் விட்டுருந்தா எங்கள் பவுண்டரி அதிகமாக வாய்ப்பு இருந்துச்சு. செகண்ட் ஒன் அப்படியே ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து கேப்பில் போயிருக்கு. இதை ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. சின்ன மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக இங்கே கம்ஃபர்டபுள் 2வா டேரக்ட் கிட்ட அடிச்சிருக்காரு. செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. அந்த எண்டில் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக போட்டாங்க. 3 ரன்னு. சரியான பாஸ்டாக இருந்திருக்காங்க. சின்ன மிஸ்ஃபீல்டு தான், அதை பயன்படுத்தி இங்கே 3 ரன்னாக மாற்றிருக்காங்க. பாலோட next one full toss ball தெரிச்சு போயிருக்கு. ஃபீல்டர் இருக்காரு கார்த்தி. நல்லா stop, single. Next one ball வந்த பக்கமாக ஒரு டச் மட்டும் தான் பண்ணி விட்டார். அது பவுண்டரி லைனை டச் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிடுச்சு. பவுண்ட்ரி. பாலோட வேகத்தை பயன்படுத்தி ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க. ஒரு நேரம் இல்லைங்க. நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால். குயிக்கோ டெலிவரி, சரியான பேஸ் வந்திருக்கு. அப்படி யாக்கிங் லென்த்லையும் போட்ட காரணத்தினால டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவை கொண்டு வந்திருக்காங்க. 4 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க. Vannankulam, Tiruvannamalai district. Next over போட எங்கள் கோகுல். ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball. Second one slower variation, chance for கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டரை பவுலர் பிடிக்கிற மாதிரி தான் ரெண்டு பேருமே ஸ்டாப் பண்ணி நின்ட்டாங்க. லைஃப் கிடச்சிருக்கு எங்கள் தமிழுக்கு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, பேட்ஸ்மேன் எக்ஸெப்ட் பண்ணலை, அதன் காரணமாக உடம்புல பட்டிருக்கு. அகைன் ஒரு dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சரி, மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் கோகுல். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Yes, wide. Next one slower variation, bowler கைக்கு தாங்க போயிருக்கு. மேஜிக்கல் நிறையா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் கோகுல். ஒரு பால் நல்லா பேசும், ஒரு பால் ஸ்லோயரும். நெக்ஸ்ட் ஒன் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடான்னு பார்த்தா கார்த்தி நின்ன இடத்துல பிடிச்சிருக்காரு கேட்சை. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Vannankulam, Tiruvannamalai district.
Last one more ball. Behind the ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வெயிட் பண்ணார். நல்ல டேக்கனுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்தடுத்த பாலில் விக்கெட்டோட இங்கே இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மேட்ச் ஓவரை அப்படியே மொமெண்ட்டை இந்த பக்கம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி போட்டு கொடுத்துருக்காரு. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் சக்தி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் கடைசி ஓவரில். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. 6. சூப்பரான ஒரு 6 கடைசி ஓவரில் ரெண்டாவது பாலில் அடிச்சிருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக அடிச்சாரு. இதுவும் 6க்கான வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. பேக் டு பேக் 2 6, 2 6மே கிளாசிக்காக அடிச்சாரு. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்கணும் அப்படிங்கிறனால 2 சிக்ஸ் அடிச்சிட்டாரு. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Fifth one again ஒரு டாட் பால். குத்தின இடத்துலேருந்து சரியான பேஸாக வந்துச்சு. இங்கே லாஸ்ட் இந்த மேட்சுக்கான லாஸ்ட் பால். அதை ஆறாம் மாத்திரான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறாரா? புயல் வேகத்தில் விரட்டி ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார். ட்ராப் ஆயிடுச்சு. 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன் வர்றாங்களான்னு பார்த்தா ரன் அவுட்டா? எஸ், 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க சேலம்.
தற்போது நடைபெற்ற போட்டியில்.